அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டுக்கு தேவைப்படுகின்ற அற்புதமான பதிவு. நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் பணம்ங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் ஓடி ஓடி உழைக்கிறோம். குடும்பம் நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், நம்முடைய குழந்தைகள் நல்லா படிக்க வைக்கணும், அவங்கள பெரிய ஆளாக்கணும், நம்ம வீட்டில் கடன்லாம் இல்லாமல் நிம்மதியாக அப்படி ஒற்றுமையாக இருக்கணும் தான் எல்லாருடைய ஆசைகளும் கனவுகளும். அப்படிப்பட்ட அந்த பணமானது நல்லா சேர்த்து பெரிய பணக்காரர்களாகணும். அதாவது கஷ்டம் இல்லாமல் வாழ்வதற்கு மார்வாடிகள் பின்பற்றுகின்ற இந்த ரகசியமான முறைகளை வந்து நம்முடைய வாழ்க்கையிலும் ஃபாலோ பண்ணால் போதுங்க. யார் இந்த மார்வாடிகள், நம்ம எதுக்கு அவங்களோட மெத்தட்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணுங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். பெரும்பாலும் மார்வாடிகள்ங்கிறவங்க வந்து ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு பிரிவினர். வட மாநிலத்திலிருந்து நம்முடைய மாநிலத்துக்கு வந்துட்டு சாதாரணமாக வந்திருப்பாங்க. ஆனால் பெரிய பணக்காரர்களாக வாழ்ந்துட்டுருப்பாங்க. நம்மை சுற்றிலுமே நீங்கள் பார்க்கலாம், நிறைய சேட்டு கடைகள், அவங்க செய்யாத தொழில்களே எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்களுடைய ஊர்லேயுமே நிறைய கஷ்டப்படுறவங்க இருக்க தான் செய்வாங்க. ஆனாலுமே இந்த வறுமைங்கிறது அந்த அளவுக்கு அவங்களை வந்து வாட்டி வதைக்காது. அவங்க ஃபாலோ பண்ணுற சில, அதாவது செல்வ செழிப்பு நல்லா ஆக்கக்கூடிய சில ரகசியங்களை தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், நம்ம எதுக்கு மார்வாடிகளுடைய வாழ்க்கை முறையை பின்பற்றணும், அவங்களுடைய சீக்ரெட்ஸ் நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. எப்பயுமே நல்ல விஷயங்கள், அந்த நல்ல கருத்துக்கள் யார் எந்த இடத்துல சொன்னாலுமே நம்ம அதை ஃபாலோ பண்ணி பார்க்குறதுல தப்பே கிடையாதுங்க. கெட்ட விஷயத்தை தான் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. நல்ல விஷயத்தை ஃபாலோ பண்ணி நமக்கும் நல்லது நடந்தால் நம்முடைய வாழ்க்கை முறை மாறும் அல்லவா? அதற்காக தான் இந்த ஒரு பதிவே. பொதுவாகவே மார்வாடிகள், அதாவது இந்த வட மாநிலத்துக்காரவங்களுக்கு ஒரு குணம் இருக்குது. அவங்களுடைய சமூகத்தில் இருக்கிறவங்க யாராச்சும் ஒருத்தங்க கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்கள அப்படியே கைவிடவே மாட்டாங்களாம். பத்து பேர் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து கஷ்டப்பட்டிருக்கவங்கள கை தூக்கி விடணும் அப்படின்னு நினைப்பாங்களாம். அதாவது மற்றவங்கள வாழ வச்சு தானும் வாழணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குங்கிறாங்க. அதனால தான் அந்த எண்ணமே அவங்கள வந்து கஷ்டத்திலிருந்து காப்பாற்று காப்பாற்றிரும். அதனால தான் இந்த எண்ணம் வந்து யாருக்கு இருந்தாலும் சரி அவங்க வாழ்க்கையில் வந்து நிச்சயமாக கஷ்டப்படவே மாட்டாங்கங்க. அடுத்தபடியாக அவங்க வந்து அவங்களுடைய வழிபாட்டு முறைகள் வந்து தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை, அதாவது நம்ம வந்து ரொம்ப அவங்க அழகுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்களும் அழகாக வச்சுக்குவாங்க. அதாவது அந்த பெண்கள் பார்த்துருந்தீங்கன்னா நல்லா கை நிறைய வளையல், நம்ம தலையில் அந்த நெற்றி வகடியில் இருக்க பொட்டு, அப்படி தன்னை தனியாக அவங்க பார்க்குறப்ப தனியாக ஒரு யூனிக்காக தெரிவாங்க. அதே மாதிரி தான் அவங்களுடைய பூஜை அறையும் சரி, சின்ன ஒரு படமாக ஒரே ஒரு படம் ஃபோட்டோ வச்சுருந்தா கூட அந்த ஒரு இடத்த வந்து நல்லா அலங்காரத்தோட வாசனையாக ரொம்ப அப்படியே ஒரு தெய்வீக மனம் கமழ்கின்ற மாதிரி வச்சுருப்பாங்க.
இதே மாதிரி மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீட்டுக்கு எந்த பெரியவங்க, சொந்தக்காரவங்கன்னு கிடையாது, வீட்டுக்குள்ளே எந்த பெரியவங்க வந்தாலுமே உடனே வந்து டக்குன்னு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. நம்மளே வந்து நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம் இந்த முறையை, படத்தில் பார்த்துருக்கலாம். இல்லாட்டி உங்கள் அக்கம் பக்கம் யாராச்சும் இந்த ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க இருந்தால் நீங்கள் நோட் பண்ணி பாருங்களேன், உடனுக்குடனே டக்குன்னு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இந்த ஒரு பழக்கமானதே வந்து ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு உயர்வுக்கு நமக்கு வந்து வழிகாட்டும். ஏன்னா பெரியவங்களுடைய ஆசீர்வாதங்கள் தான் மிக முக்கியம் எப்பயுமே. இந்த பழக்கம் வந்து நம்முடைய குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக நம்ம சொல்லி கொடுக்கணுங்க. ஏன்னா இந்த சின்ன சின்ன பழக்கங்கள் தான் நம்முடைய குழந்தைகள் வளர வளர அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் சாதிக்க உதவும். அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய அந்த விருந்தாளிகள் யார் வந்தாலுமே முகம் சுளிக்காமல் முதல் வேளையாக இனிப்பு பலகாரங்கள் தான் அவங்க வைப்பாங்களாம். அதாவது ஒரு ஸ்வீட் கொடுத்து தான் அவங்க welcome பண்ணுவாங்களாம். எப்பயுமே நம்முடைய வீட்டுக்கு வரவங்களுக்கு ஒரு இது மாதிரி இனிப்பு கொடுத்து நம்ம வந்து வரவேற்றோன்னா நம்முடைய வாழ்க்கையும் இனிப்பாக மாறும், நல்ல இனிமையாக இருக்குங்கிறத ஒரு உண்மையான ஒரு கருத்து. அதே மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய பூஜை இருக்குது பார்த்தீங்களா, பூஜையில் டெய்லி வந்து சுவாமிக்கு வந்து ஏதாவது ஒரு இனிப்பு சேர்ந்த அந்த ஒரு பொருளை வந்து சுவாமிக்கு நிவேத்தியமாக வைப்பாங்களாம். பால் இல்லாட்டி இந்த பால் சம்மந்தப்பட்ட இனிப்பு பொருட்கள் அது மாதிரி வைப்பாங்களாம். அதாவது நம்மளால் அப்படி பெரிய அளவில் எதுவும் பண்ண முடியாமல் போனால் கூட நம்ம வீடுகளில் டெய்லி நம்ம காலையில் காலையில் சுவாமிக்கு பூஜைக்கு விளக்கு வைத்துவீங்க பார்த்தீங்களா, அப்போ சுத்தமான அந்த காய்ச்சின பாலை கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ இல்லை வேறு ஏதாவது இனிப்புகள் கல்கண்டோ சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரமும் ஒரு சிட்டிகை குங்குமப்பூவும் சேர்ந்து மகாலட்சுமிக்கு நம்ம நிவேதனம் வச்சாலே போதுங்க. நமக்கு வாழ்க்கை முழுக்க ஆண்டாண்டு காலமாக என்றைக்குமே வறுமைங்கிற ஒரு வார்த்தையை நமக்கு வந்து சந்திக்கவே வேணாம். அதே மாதிரி அந்த பிரசாதமான பாலை நம்ம வீட்டில் இருக்கிறவங்க குடிச்சிட்டாலே போதும். இப்போ டெய்லி எங்களால் இப்படி ஃபாலோ பண்ண முடியாது, இப்போ டெய்லி சுவாமிக்கு நிவேதனமாக பால் வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க நமக்கு வெள்ளிக்கிழமை நாட்கள், விசேஷமான நாட்கள், குறிப்பாக பௌர்ணமி நாட்களில் நீங்கள் இந்த பாலை வந்து சுவாமிக்கு நிவேதனமாக வச்சுட்டு அதை வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அந்த பால் அந்த குடிக்கிறப்ப நல்ல நல்ல மாற்றங்கள், குறிப்பாக அந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நல்ல அதீத ஒரு வருவாய், நல்ல ஒரு வருமானங்கள் ஏற்படுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி அவங்க வந்து பயன்படுத்துகின்ற குறியீடு பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திக் சின்னம் வந்து அவங்களுடைய, நீங்கள் ஒரு கடையே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்வஸ்திக் சின்னம் நிறைய இடத்துல ஸ்டிக்கராக ஒட்டியிருப்பாங்க. இல்லாட்டி வந்து அவங்க இந்த குங்குமத்தில் வரைஞ்சிருப்பாங்க, மஞ்சளால் வரைஞ்சிருப்பாங்க. இது எல்லாமே வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு குறியீடு. அவங்களோட வீட்டோட வாசலை மாட்டியிருப்பாங்க, அவங்களுடைய பூஜை அறையில் வச்சுருப்பாங்க. அப்படி எல்லா இடமுமே ஸ்வஸ்திக் சின்னத்தை மாட்டியிருப்பாங்க. இது ஏன்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி நம்முடைய வீடு தேடி வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. செல்வ செழிப்புக்கு இதுவும் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம். அதனால் நம்முடைய வீட்டில் வந்து அப்படி எல்லா இடமும் நம்ம மாட்ட சொல்லலை. நம்முடைய வீட்டோட நிலவாசல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நீங்கள் அப்படி குங்குமம் இல்லாட்டி மஞ்சளால் வரைஞ்சி நீங்கள் வைக்கலாம். இல்லாட்டி நிறைய படத்துலலாம் ஸ்டிக்கர் மாதிரி கிடைக்கிது. அந்த ஸ்டிக்கர் கூட நம்ம கண்ணில் அப்படி பார்வைப்படுற மாதிரி நம்முடைய நிலவாசலை நீங்கள் ஒட்டி வைக்கலாம். சுவாமி ரூமில் நீங்கள் இது மாதிரி வரைஞ்சி வைக்கலாம். இப்படி விசேஷமான நாட்களில் நம்மளும் இது மாதிரி எளிமையான முறைகள், இந்த பூஜை முறைகளில் சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம செய்து வரப்ப கண்டிப்பாக நம்முடைய குடும்பத்துக்கு நல்ல ஒரு அதீத ஒரு பணவரவும் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமும் நிச்சயம் எல்லா வகையிலையும் வருங்கிற ஒரு ஐதீகங்கள் இருக்குது. இதோடு கூட மிக முக்கியமான ஒரு விஷயம் கடின உழைப்பு. இந்த கடின உழைப்போடு சேர்ந்து நம்ம இது மாதிரியான வந்து சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு விஷயங்களையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டோன்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் என்றைக்குமே நல்ல மிகப்பெரிய அளவில் ஒரு பணக்காரர்களாக, ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக நம்மளாலே மாற முடியுங்க. அதனால் உங்கள் வீட்லேயும் இப்படி சின்ன சின்ன ஒரு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்றைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி குவியும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.